Welcome to CIVI KUTTY CHANNEL. இன்றைக்கி காலிஃப்ளவர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த காலிஃப்ளவர் குழம்பு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டரு தண்ணி எடுத்து சூடு பண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதில் கட் பண்ண ஒரு காலிஃப்ளவர் பூவை போட்டு இறக்கி வச்சிடுறேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அடுத்து குழம்பு செய்கிறதுக்கு ஒரு வாணலியில் ஒரு 200 கிராம் சின்ன வெங்காயம், ஒரு 10-15 பல் பூண்டு, 2 தக்காளி, இஞ்சி ஒரு பெரிய துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட சோம்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி மேல் தூள் உறிஞ்சி வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளியை முழுசாக அப்படியே சேர்த்து வதக்கி குழம்பு செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அதே வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் சேர்த்து அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயம், ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயத்தை நீல சைஸாக வெட்டி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. அதில் இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் பூண்டு விழுதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே வதக்குனது தான், அதனால் சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். அது கூட ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துனா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மல்லித்தூள் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போது மிளகாத்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா இந்த மசாலாவோடு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். இப்போது காலிஃப்ளவர் வந்து நல்லா வெந்து ஓரளவு வெந்திருக்கு. ஆனால் இன்னும் முழுசாக வேகணும். அதனால் இன்னொரு தடவை மூடி வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து காலிஃப்ளவர் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு மூடி தேங்காயை அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காயை அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போது நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழை தூவிக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான காலிஃப்ளவர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி.